ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபியின் சய்யிதினா வ நபியனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் ஹமீத். வ இதா கீல லஹும் ஆமினூ கமா ஆமனன் நாஸ் காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா வலாக்கின் லா யஅலமுன். அல்லாஹு தஆலா முனாஃபிக்கின்களை பற்றி சொல்லி வரோம். நம்ம முனாஃபிக்களை பற்றி தான் பார்த்தோம். முனாஃபிக்கின்கள்னா யார்? முதல்ல அல்லாஹ் என்ன சொன்னான்? ஃபீ குலூபிஹி மரதுன், அவருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது. அவருடைய நோய் அல்லாஹ் அதிகப்படுத்திட்டான். அவருடைய நோயை மக்க மினன்னாசிருந்து அல்லாஹ் சொல்கிறான். மக்கள்லேருந்து என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க? அவங்களுடைய ஈமான் ஆ அல்லாஹ்வை மறுமை நாளை கொண்டு என்னது ஈமான் கொண்டோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன இல்லை, மூமின் இல்லை. அதேமாதிரி என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வரையும் ஏமாற்ற நினைக்கிறாங்க. ஆனால் யார் தான் ஏமாந்து போகிறாங்க? அவங்க தான் ஏமாந்து போகிறாங்க. ஆனால் அதையுமே அவங்க என்ன செய்யலை, உணர்ந்து கொள்ளலை. அவருடைய உள்ளத்தில் என்ன இருக்குது? இதயங்களில் ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமாக்கிட்டான். அவங்க எதனால? அவங்க பொய் சொல்கிற காரணத்தினால அவங்களுக்கு என்ன செய்யப்படும்? துன்புறுத்தப்படுகிற. அப்போ இந்த பொய் பேசுகிற அந்த காரணத்தினால தான் முனாஃபிக்கினுடைய அடையாளத்தில் முதலடையாமல் சல்லா சத்தம் சொன்னாங்க. என்ன அது? இதா ஹத்தச கதீப, பேசுனா பொய் பேசு. அடுத்து அவங்கள்ட்ட என்ன சொல்லப்பட்டுச்சு? பூமியில் குழப்பம் பண்ணாதீங்க. பூமியில் அப்போ என்ன சொன்னாங்க? நாங்கள் குழப்பம் பண்ணாதீங்க. குழப்பம் பண்ணாதீங்கன்னு என்ன அர்த்தம்னா, அதுக்கு அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு உடைய அறிவிப்பில் வருது, ஹுமுல் முனாஃபிக்குன். அந்த புக்கிலே கீழே போட்டிருக்கிறாங்க, ஹுமுல் முனாஃபிக்குன். அவங்க யார்? முனாஃபிக்கின்கள். வல் ஃபசாது ஃபில் அர்தி, இந்த பூமியிலே அவர்கள் செய்கிற ஃபசாத், இவர்கள் செய்கிற அந்த குழப்பம் என்னன்னா, ஹுவல் குஃபுர் வல் அமுல் வல் அமலு பில் மஹிஷியா, ஹுவ அதுவாக அல் குஃபுர் நிராகரிப்பதும், இன்னும் என்னது பில் மஹஷி வல் அமலு பில் மஹஷியா பாவமான காரியங்கள், பாவமான காரியங்களை செய்வது. அதாவது இந்த மஹிஷியத்துடைய வார்த்தைக்கு வெறும் மஹிஷியத்து வந்து என்னது பாவமான காரியம். அல்லாஹோடு சேர்ந்து வந்தால் அல்லாஹுக்கு மாறு செய்கிறன்ற அர்த்தம். பின்னாடி வரும் பாருங்க. வக்கால அபுல் ஆலியா அவங்களும் சொல்கிறாங்க, லா துஃப்சிது பில் அருள், லா துஃப்சிது யானி லா தாசு ஃபில் அர்தி, லா பூமியில் என்ன செய்யறது பாவம் செய்யாதீங்க என்ற அர்த்தம். அந்த பூமியில் பாவம் செய்யாதீங்க. வக்கால ஃபசாதுஹும் அவருடைய குழப்பம்தான், குழப்பம் என்பது தாலிக்கு அதுதான் மகிழ்ச்சியத்தில்லா அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறது. அது இல்லையா? வெறும் மகிழ்ச்சியத்தில் வச்சா பாவம், மகிழ்ச்சியத்தில்லா அப்படின்னு என்னது அல்லாவிற்கு மாறு செய்கிறது. அல்லாவுக்கு இப்போ அந்த இடத்துல போய் அல்லாஹ்வுடைய பாவம் வைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய பாவம் வச்சா என்ன ஆகுது? நவுது பில்லாஹி மின் அல்லாஹ்விற்கு மாறு செய்கிறது. இல்லையா? அண்ணன் என்னன்னா மண் அசல்லாக ஃபிதர்லி, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்களோ அந்த பூமியில், அல்லாஹ்வுக்கு இந்த பூமியில் யார் மாறு செய்கிறார்களோ, அவல்லது பிமா அவல்லது அமரபி மஹஷியத்திஹி, இன்னும் அந்த பாவத்தின் பக்கம் யார் என்னது ஏவுறாங்களோ, அவனுக்கு மாறு செய்வதின் பக்கம் யார் ஏவுறாங்களோ, ஃபக்கத் அப்சத ஃபிதர்ல், அவங்க தான் இந்த பூமியில் என்னது குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவங்க தான் குழப்பத்தில். லி அன்ன சலாஹல் அர்தி ஒசமாஇ, வானத்திலும் பூமியிலும் சலாஹியத் நல்லது. இஸ்லாஹ் என்னன்னு சொன்னால் பித்தாத்தி என்னது வழிபடுவதுதான் அல்லாவிற்கு. அப்போ அசவுனா என்னது மாறு செய்ய, தாத்துடைய எதிர்ப்பதம் தான் என்னது அசவு. வகால முஜாஹித் வகால முஜாஹித் முஜாஹித் சொல்கிறாரு, இதான் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி சொல்கிறாங்க, இதா ரகீபு மாஷியத்தில்லா, அல்லாஹ்விற்கு மாறு செய்கிற விஷயத்தில் அவர்கள் பயணித்தால் ஃபக்கீரலகும் அவர்கள்ட்ட சொல்லப்படும், லா தஃபாலு கதா கதா அப்படின்னா செய்யாத, அவ்வாறு அவ்வாறு என்ன செய்யாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு அவர்களுக்கு சொல்லப்படும். வகால அவங்க சொல்லுவாங்க, இன்னமா நகுனு, இன்னமா நிச்சயமாக நாங்கள் இருக்கிறோம், எதில் அலல் ஹுதா நேர்வழியில் தான் இருக்கிறோம், முஸ்லிஹூன் என்னது என்னது சாலிகானவர்களாகத்தான் இருக்கிறோம், சாலிகானதான் இருக்கிறோம் அப்படின்னு செய்வாங்க சொல்லுவாங்க. சரிங்களா? சரி.
இப்போ அடுத்த ஆயத்து, அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதுன வலாக்கின் லா யஷ்உரூன் அல்லாஹ் சொன்னான். அவங்க இருந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க? குழப்பம்தான் ஏற்படுத்துகிறாங்க. அவங்க என்ன செய்யலை, அதை உணரலை அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அடுத்து வைதா கீழகும், இன்னும் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டால், ஆமினு ஈமான் கொள்ளுங்கள், கமா ஆமனன் நாசு, மக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி நீங்கள் என்ன செய்யுங்க, ஈமான் கொள்ளுங்க, அல்லாஹ்வை நம்புங்கன்னு சொல்லப்பட்டா, காலு அவர்கள் சொல்லுவார்களாம், அனுமினு நாங்கள் ஈமான் கொள்வதா, கமா ஆமன சுபஹா இந்த மடையர்கள் ஈமான் கொண்டதை போலவா நாங்கள் ஈமான் கொள்வது? மடையர்கள் ஈமான் கொண்டதை போலவா நாங்கள் ஈமான் கொள்வது? அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் ஹுமு சுஃபஹா நிச்சயமாக அவர்கள் தான் மடையர்கள். யார் முட்டாள்கள்? இந்த முனாஃபிக்கீன்கள் தான், அவங்க தான் அது முட்டாள்கள். வலாக்கின் லா யஅலமுன் என்றாலும் அவர்கள் அதை என்ன செய்யலை, அறியவில்லை, அவர்கள் அதை அறிந்திருக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமா, வைதா லக்குல்லதீன ஆமனு, வைதா லக்குல்லதீன அவர்கள் ஈமான் கொண்டவர்களை சந்தித்தால், காலு அவர்கள் சொல்வார்கள் என்னது, ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டோம். வைதா ஹலோ இலா சயாத்தீனிஹிம் அவருடைய சைத்தான்கள்கிட்ட அவங்க, அதாவது சைத்தான்னா இந்த இடத்துலனா சைத்தான்டே போவாங்க, அவருடைய தலைவர்கள், அவருடைய தலைவர்களின் பக்கம் அவர்கள் சென்றால் காலு சொல்வார்கள், இன்னாம் ஆக்கும் நிச்சயமாக நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் நகுனு முஸ்தகசியும் நாங்கள் என்ன செய்கிறோம், அவங்கள பரிகாசம் கேவலப்படுத்துகிறோம், கிண்டல் செய்கிறோம், இலக்காரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்த என்னது முஸ்தகசியும் என்னது, பரிகாரம் பரிகாசம் செய்வது, பரிகாசம், பரிகாரம் இல்லை பரிகாசம், பரிகாசம்னா ஏளனம் செய்வது, கிண்டல் பண்ணுறதுன்னு சொல்கிறோமா இல்லையா? அல்லாஹ் யஸ்தகசியு பிஹிம் அல்லாஹ் தான் நம்ம
ஹலவு ஹலவு வைதா ஹலவு ஷயாத்தீன்.
வைதா ஹலோ இலா சைத்தான் பக்கம் அவர்கள் போனான், அவருடைய சைத்தான் வந்து தனித்திருக்கிற பொழுது, ஹலா ஹலோவினா தனித்திருந்தார்கள்னு அர்த்தம். அதாவது இங்கே வர்றப்பெல்லாம் அவங்களோட இருப்பாங்க, அவங்களுடைய தலைவர்கள் மட்டும் இருக்கிற இடத்துல போய் சொல்லுவோமா இல்லையா, ஹலா என்ன தனித்திருப்பு. இதா ஹலோ இலா சயாத்தீனியும் அவருடைய தலைவர்களின் பக்கம் அவர்கள் தனித்திருக்கிற பொழுது, தலைவர் பக்கம் தனித்திருக்கிற பொழுது காலவர்கள்னு சொல்வார்கள், இன்னாமாக்கும் நிச்சயமாக நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம், அவங்களோட தான் என்னமா நாகணும் முஸ்தகசியும் நாங்கள் என்ன செஞ்சோம் அவங்கள. ஆனால் அல்லாஹ் இஸ்தகசிபிஹிம் அல்லாஹ் தான் அவங்கள என்ன செய்யிருக்கான், பரிகாசம் செய்கிறான், பரிக பரிகசிக்கிறான்.
வயமுத்துஹும் ஃபீ துகுயானிஹிம் யஹ்மஹூன். வயமுத்துஹும் அவர்களை விட்டு விடுகிறான். அவங்கள விட்டு விடுறான்னு என்ன அர்த்தம்? நீ செய்டி, நீ ஆடுறி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவோமா இல்லையா? ஆ, நீ எவ்வளோ நாளுதே நீ செய்கிற, நீ எவ்வளோ நாளுதே பாடத்தை கவனிக்காமல் உட்காந்துருக்க, நானும் பார்க்குறேன். நம்ம அதாவது ஒருத்தரை தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன சொல்ல, சார் நீ செய் மாப்பிள்ள, நீ செய், ஆ சிக்குவில ஒரு நாள் அன்னைக்கு நான் வச்சு செஞ்சினா அப்படி சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹு தாலா நிறைய பேர் சொல்கிறாங்க, காஃபிர்கள் இவ்வளோ மோசம் செய்கிறாங்களே, இவ்வளோ அநியாயம் செய்கிறாங்களே, இவ்வளோ மோசம் இவ்வளோ மோசடி செய்கிறாங்களே, இவங்களையெல்லாம் அல்லாஹ் விட்டு வச்சிருக்கிறானே, அல்லாஹ் அவங்களை தண்டிக்க மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தண்டிக்கிறதுக்கான காரணம் என்னது? அவங்கள தண்டனையை இல்லைன்றதல்ல, தண்டனையை தள்ளி போட்டிருக்கான். எதுக்கு? ஃபீ துகுயானிஹிம், அவருடைய வழிகேட்டிலே அவர்கள் இருக்கட்டும். எப்படி? யமஹுன், ஆக்சுவலாக அமகா, அமக அப்படின்னா அமக அப்படின்றது வந்து பார்வையற்றவருக்கு சொல்கிறான் அமக. யமகுன்னு சொன்னால் கபோதிகளாக தட்டி தெளியும் வரை, கபோதி பயலாக போகிற வரைக்கும். அப்போனா அதான் சொன்னா, என்றைக்குமே இந்த உலகத்தில் ஆட்டம் ஆடுறவனுக்கெல்லாம் அந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு இருக்குது. ஆட்டம் ஆடுறவன்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக அவன் ஆட்டம் ஆடினாலும் அந்த ஆட்டத்துக்கு என்ன இருக்குது? முடிவு இல்லாமலாம் இல்லை, எதுவுமே ஃபைனல் இல்லாமலாம் இல்லை. என்ன இருக்கு? முடிவே இருக்கு. லாய்க்க என்னது? முத்துவும் ஃபி தொகுயானியும் யஹ்மஹூன், அவருடைய வழிகேட்டிலேயே அவர்கள் என்ன அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். எது வரைக்கும்? அவர்கள் கபோதிகளாகிற வரை, கபோதிகளாக அவர்கள் தட்டி தழியும் வரை, தட்டழியும் வரை. தட்டழிஞ்சு போவான் வாழ்க்கையில். என்ன செய்வான்? தட்டழினா என்னது? என்ன செய்யணும்னு தெரியாமல், இருக்கிற இடம் தெரியாமல், ஐயோ இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி கை சேதம் பட முடியாமல், செஞ்சிட்டோமே என்ன செய்ய முடியாமல், என்னைக்கு ஒரு தப்பை உணரலையோ, என்னைக்கு ஒரு தப்பை நம்ம சரி செய்யலையோ, அல்லாஹ்வுடைய வேதனை வந்துச்சுன்னா என்ன செய்யாது? வேற என்ன சொன்னோமா இல்லையா? அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃபில் அந்த இரண்டு வாலிபருடைய கதையை சொன்னான்னு சொன்னோமா இல்லையா? ஆ, அந்த இரண்டு நண்பர்களை, ஒரு நண்பர்களுக்கு என்னது இரண்டு தோட்டத்தை கொடுத்து அல்லாஹ் அவருடைய கனிவர்கள் கொடுத்தப்ப அவன் மாச்ச அவன் நண்பரும் சொன்னான், நீ என்ன சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் அல்லாஹ் நாடியதான் என்னது மாஷா அல்லால சொல்லியிருக்கணும் அப்படின்லாம் சொன்னா அல்லாஹ் அவன் கேட்கல. அல்லாஹை பற்றி அல்லாஹ் அவன் நினச்சி நீ நன்றியில் செலுத்திருக்கணும். அப்படி அல்லாஹ் அழிச்சு ஒழிச்ச பின்னாடி என்ன செஞ்சான்? அவனுடைய கையை பிசைஞ்சு நின்றான். இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியலையே. இதான் நிருப என்னது நிராபரதியாக நிற்கிறது. அவனுடைய செயல்பாடுகள் எதுவுமே செய்ய முடியாது. நீ அதில் போய் திரும்பி உழுவ முடியுமா? நாட்டு நட முடியுமா? எதுவும் முடியாது. அல்லாஹ் தரிசு பூமி ஆகிட்டான் அந்த பூமியை. அப்போ அல்லாஹ் பிடிச்சிட்டான்னு சொன்னான் அல்லாஹ் அவர்களை தண்டிச்சிட்டான்னு சொன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது. ஆனால் நல்லா என்ன செஞ்சிருக்கான், அவங்கள விட்டு வச்சிருக்கிறான், அவங்கள விட்டு வச்சிருக்கிறான். உலாயிக்க அவர்கள் அந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இஸ்தரவு லலாலத்தை வழிகேட்டை வாங்கி விட்டார்கள். அதை வாங்கிட்டாங்க, இஸ்தரா இஸ்தரி இஸ்தரவு வாங்கி விட்டார்கள், வாங்கினாங்க. பில் ஹுதா எதை கொடுத்து? நேர் வழியை கொடுத்து எதை வாங்கினாங்க? அதாவது நல்லதை கொடுத்து கெட்டதை வாங்குறதா, கெட்டதை கொடுத்து நல்லதை வாங்குறதா? கெட்டதை விட்டுட்டு நல்லதை தான் ஏற்றுக்கிறணும். ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? நல்லதை விட்டுட்டு கெட்டதை வாங்கிட்டாங்க. ஃபமா ரபீகத் திஜாரத்துக்கும், அவருடைய வியாபாரம் லாபம் பெறவில்லை. அவருடைய வியாபாரம் என்ன செய்யாது? லாபம் தராது. ஒமா கானு முகுத்ததீன், இன்னும் அவர்கள் என்ன இல்லை, நேர்வழி பெறுபவர்களும் அல்ல. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? நேர்வழி பெறவும் என்ன செய்ய மாட்டாங்க மாட்டாங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? அப்போ இந்த காஃபிர்களை பற்றி, இந்த முனாஃபிக்கின்களை பற்றி அல்லாஹ் இவ்வளவு விளக்கங்களை சொன்ன பின்னாடி அதற்கடுத்து வருகிற ஆயத்துகளில் அல்லாஹ் அவர்களுக்கு உதாரணம் காட்டுகிறான். குர்ஆனில் மிகப்பெரியது மிசால் என்னது? உவமை அப்படின்னு சொல்லுவாங்க. எது சொல்லுவாங்க? உவமை. அந்த உவமை என்னென்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு உவமை. சல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, எவ்வளோ ஹதீஸில் உவமை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை நம்ம உவமைகளை பற்றி பேசுவோம். உவமைகளை பற்றி பேசி இன்ஷா அல்லாஹ் அந்த உவமையுடைய ஆயத்தை நாளைக்கு நம்ம துவங்குவோம். ஒரு வாழ்க்கையில் உவமை காட்டுகிற பொழுது அல்லாஹுடைய உவமையை போல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உவமைகளை போல யாராலும் என்ன செய்ய முடியாது, உவமை காட்ட முடியாது. எத்தனை இந்த சூரத்து நூறுலாம் எடுத்துட்டோம்னா நிறைய ஆயத்துகள் மசலகு மசலகுன்னு வரும். நான் வரும் நான் வரும் மசலகு ஆ கசராபின் பிக்கி ஆ வருமா இல்லையா? ஆ அவங்க அதாவது காஃபிர்களுடைய அமல்களை பற்றி, காஃபிர்கள் வந்து இப்போ நம்ம சொல்கிறோமா இல்லையா, காஃபிர்களாக இருந்த போது கேட்குறான், ஒருத்தர் காஃபிராக இருக்கார் உஸ்தாத், எப்படி இருக்காரு? காஃபிரா இருக்கிறாரு. காஃபிரா இருந்துக்கிட்டு நல்ல அமல் செய்கிறார். அவர் இருக்கிறது காஃபிர் தான், ஆனால் என்ன செய்கிறாரு? நல்ல அமல் செய்கிறாரு. அவருக்கு என்ன, அவருடைய கூலிகள் என்ன ஆகும்? ஆ அல்லாஹு தாலா அவங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறான் அல்லாஹ். அது வல்லதீன கஃபரு அமாலகும், யார் காஃபிர்களாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது அல்லவா, கசராபின் பிகி அத்தின், பிகிஆ பிகிஆன்னு சொன்னால் அந்த காணல் நீரை போல. காணல் என்ன தெரியுமா? அப்படின்னா என்னது?
பாலைவனத்தில்
அது சொல்லி அதான் சொல்ல அதையும் யாசபுகு லம்ஆனு மா, தாகித்தவன் என்ன செஞ்சுக்கிறோம், அதை தண்ணி இருக்குன்னு நினைப்பான். ஆனால் என்ன செய்யாது, ஹத்தா இதா ஜாஹு, அதிடத்தில் வருகிற வரை, போர் அதுக்கிட்ட போகிற வரைக்கும் தண்ணி இருக்கு தண்ணி இருக்கு தானே செய்வான் நினைப்பான். என் ஹதி நம்ம ஹாஜர் அம்மா இஸ்மாயில் அலி இஸ்லாம் தாகம் அடிக்கிறப்ப காணலில் பார்த்தா அங்கே இங்கேயும் ஓடினாங்க தண்ணி இருக்குதுன்னு. இதா ஜாஹு ஹத்தா இதா ஜாஹு, அதில் வருகிற வரை அது தாகம் நினைப்பான். ஆனால் லம் யஜிதுஹு ஷையா, வந்த பிறகு என்ன செய்ய மாட்டான், எதையும் பெற்றுக்கொள்ளப்பட்டான். ஃபவஜதல்லாஹு இந்தஹு, அல்லாஹ்விடத்தில் எது இருக்கிறதோ அதை தான் பெற்றுக்கொள்வான். வஃபாஹு ஹிசாபு, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கை நிறைவேற்றி தருவான். அப்போ என்னங்கிறான், நான் காஃபிராக இருந்தாலும் நல்ல அமல் செஞ்சேன்ல, அல்லாஹ்வுடைய அமல்கள் இப்படி தான் அல்லாட்ட நீ நல்ல அமல் செஞ்சேன்னு நினச்சிக்கிற, அது தாகித்தவன் தண்ணி நினச்ச போல தான். அந்த நாள் என்ன இல்லை, எந்த பயனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. அடுத்து அதுக்கு அல்லாஹ் இன்னொரு ஆயத்து இன்னொரு உதாரணம் சொல்கிறான். அவுக்க லுதுமாத்தின் ஃபி பஹ்ரி லுஜ்ஜியின் யக்ஸாஹு மௌஜுன் மின் ஃபௌகிஹி மௌஜுன் மின் ஃபௌகிஹி சஹாப் லுதுமாத்துன் பாதுஹா ஃபௌகுன் பால் இதா அஹ்ரஜ யதஹு லம் யக்கதி யராஹா வமன் லம் யஜ்அல்லாஹு லஹு நூரா ஃபமா லஹு மின் நூர். அதாவது ஆடு அதாவது ஆழமான ஒரு கடலில் அதில் இருக்கக்கூடிய அலைகள் அதை மேலே மேலே அலைகள் என்ன செய்யுது, மூடிக்கொண்டே போகிறது. அதற்கு மேலே மேகமும் அவர்களை மூடிக்கொண்டுகிறது. அவர்கள் சிலர் என்னத்தில் இருக்கிறாங்க, இருளில் இருக்கிறார்கள். இருளின் மீது என்ன செய்கிறாங்க, இருள் இருக்கிறாங்க. இதை அகரஜ எதகு, அந்த கையை வெளியே நீட்டினா கூட லம் எக்கதி எராகா, அதை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஏன்? ஒமன் லம் யஜ்அல்லாஹு லஹு நூரா, அல்லாஹ் அவங்களுக்கு என்னத்தை வைக்கல, ஒளியை வைக்கல. அப்போ நம்ம அது மாதிரி தான் நிறைய வசனங்கள் இது மாதிரி உவமைகள் எல்லாம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? உவமைகள். ஆ இப்போ நாங்கள் சமீபத்தில் கூட அந்த திருநெல்வேலி சதகத்துல்லாப்பா காலேஜில் காலேஜ் மாணவ மாணவிகளுக்கான வினாடி வினா போட்டி நடந்துச்சு. காலேஜு மாணவ மாணவிகள் வினாடி போட்டான். அதில் ஒரு தலைப்பு இது கொடுத்துருந்தாங்க. என்னது? குரானில் கூறப்பட்ட குரானில் கூறப்பட்டுள்ள உவமைகளும் உதாரணங்கள். குரானில் கூறப்பட்டுள்ள உவமைகளும் இன்ஷால்லா எடுங்க, எடுத்து பாருங்கள். எத்தனை நாளைக்கு கேட்பேன் என்னென்ன உவமைகள் இருந்துச்சு. ஆ சும்மாவே வெட்டியாகவே உட்காராதீங்க தரிசு இல்லை. ஆ தரிசு முடிஞ்சுட்டா நிறைய முத்தாலா செய்யுங்க, நிறைய பண்ணுங்க. ஆ அதாவது என்ன எல்லாம் நாய்க்கு நாயை ஒரு உதாரணம் காட்டுவோம். அல்லாஹ் ஆ ஆ அதோடைய நாக்கை எச்சி என்னது தாகித்த நாக்கை தொங்க போட்டு நல்லா சொல்லுவான். நிறைய இருக்குதா ஊமை. ஆ அதான் நல்லா சொல்கிறானா இல்லையா? ஒரு கொசுவை கூட ஊமை காட்டலாம் என்ன செய்ய மாட்டான், வெக்கப்பட மாட்டான். அப்போ பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு யாரெல்லாம் என்னென்ன ஓமைகளை போயிட்டு வந்து சொல்கிறான்னு பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ். ஆ சொல்லி பார்க்கணும், சும்மாவே இருக்கக்கூடாது. குரானில் கூறப்பட்ட உவமைகள் இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு சொல்லுங்கள். நம்ம அந்த ஆயத்தை நாளைக்கு என்ன செய்யணும், நம்ம பார்ப்போம். இப்போ இதில் பாருங்கள், நம்ம அந்த தர்ஜுமா பாருங்க. வைதா கீழகும் ஆமீனு கமா ஆமனன்னாஸ், அவரிடம் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் மக்கள் ஈமான் கொண்டவர்களைப் போல. இந்த மக்கள் யாரை சொல்கிறாங்க? அசஹாபு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி அசஹாபு நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு தோழர்கள். காலு அனுமினு கமா ஆமனு சுஃபஹா, காலு அவர்கள் சொல்லுவார்கள், அனுமினு நாங்கள் ஈமான் கொள்வதா, கமா ஆமனு சுஃபஹா மடையர்கள். அதான் அது ஐயுல் ஜுஹா அல் ஜுஹால். அது மடையர்கள்னா யார்? ஐ அப்படி யாருன்னா லா நஃப் அலு கஃபாலிஹிம், அவருடைய செயல்களை போல் அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன செய்யறோம்னே அவங்களுக்கு தெரியாது. என்னது அதாவது அவங்களுடைய செயல்களை போல் அவங்க செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க. லா நஃபால் என்னது நாங்கள் செய்ய மாட்டோம், கஃபாலிஹிம் அவருடைய செயல்களை போல் நாங்கள் செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். காலத்தாலா ரத்தன், அல்லாஹு தாலா அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறான் அலைஹிம் அவர்களுக்கு, அலா இன்னஹும் ஹுமுசுஃபஹா வலாக்கின் லா யஅலமுன் தாலிக்கு. அவ்வாறு தான் அதான் சொன்னோமா இல்லையா? அலா இன்னஹும் ஹுமுசுஃபஹா அப்படின்னா அர்த்தம் அவர்கள் தான் மடையர்கள், ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க, அதை அவங்க அறிய மாட்டாங்க. இதா லக்கு, இதா ஆக்சுவலாக அசலு அசல் எப்படி இருக்குன்னா லக்கியுன்னு இருக்கும். என்ன இருக்கும்? லக்கியு. ஹுதிஃபத்து லம்மத்து, அந்த யாவில் இருக்கிற லம்மா போக்கப்பட்டுருச்சு. லாமில் இருக்கம்மா எதற்காக? லிஸ்திஸ்கால், கடினமாக ஆக்குவதற்காக. லக்கி you கொஞ்சம் கடுமையாக இருக்கா இல்லையா, அந்த கடுமைக்காக என்ன செய்யப்பட்டுருச்சு, அந்த வாவு போக்கப்பட்டுருச்சு. சும்மல் யா பிறகு என்ன செய்யப்பட்டுருச்சு, அந்த யாவும் போக்கப்பட்டுருச்சு, அந்த லம்மாவும் போக்கப்பட்டுருச்சு, யாவும் போக்கப்பட்டுருச்சு. எதுக்காக? லில் இல்திகாஹியா சாக்கினத்தும், இரண்டு சுக்கூன்கள் சந்தித்து கொள்வதற்காக. இப்போ அந்த லக்கு லக்கி யூவில் வந்து யா வந்து என்ன செய்யுது, இப்போ கடினமாக இருக்கிறதுக்காக அந்த வாவு போக்கப்பட்டு சொன்னோமா இல்லையா? ஆச்சு, அந்த யாழ் இருக்கிற லம்மா போக்கப்பட்டு சொன்னா யாழ் லம்மா போக்கப்பட்டு என்ன வைக்கணும்? சுக்குன் தானே வைக்கணும். அப்போ சுக்குன் வந்தால் அடுத்து வாவுக்கும் சுக்குன் இருக்கா இல்லையா? இரண்டு சுக்குன்கள் சந்திக்கிறதுனால அந்த யாவு என்ன செய்யப்பட்டுருச்சு, போக்கப்பட்டுருச்சு. சாக்கினத்தன் வாவி, வாவோடு சேர்ந்து இரண்டு சுக்குன்கள் சந்திப்பதால் அந்த யாவு என்ன செய்யப்பட்டுருச்சு, போக்கப்பட்டு லக்கு அப்படின்னு நினைச்சிருக்கு வந்துச்சு. அல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலவ் அப்படின்னா அது மின்னுக்கும் அவர்களிருந்து வரஜவ், அவர்கள் திரும்பிய பொழுது, மூமின்களை விட்டு அவங்க திரும்பிய பொழுது, இலா சொயாத்தீனிஹிம் ரோசாயி அவருடைய தலைவர்கள், காலு இன்னா மாக்கும், இன்னா மாக்கும் உங்களோடு இருக்கிறோம்ன்றது எதில்? ஃபித்தீன் மார்க்கத்தில், உங்களோடு இருக்கிறோம்ன்றது எதில்? மார்க்கத்தில். இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சியூன், அதாவது பிஹிம் இல்ஹாருல் ஈமான், அந்த ஈமானை வெளிப்படுத்துறேன்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க பரிகார கேவலப்படுத்துகிற என்ன செய்கிறாங்க?
பரிகாசம்.
நாங்கள் முஸ்லீம் தான், நாங்கள் முஸ்லீம் தான் நடிக்கிறோம்னு சொல்கிறாங்களா இல்லையா? அதான் அல்லாஹ் இஸ்தஹ்ஸி பிஹிம், அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துகிற என்னது? யுஜ்ஸீஹிம் பிஸ்திஹாயிசிஹிம், அவருடைய அவர்கள் படுத்திய கேவலத்திற்கு அல்லாஹ் அவர்களுக்கான கூலியை கொடுக்குறானா இல்லையா? அதுதான் அவங்களுக்கான கேவலம். அல்லாஹ் அவங்களை கேவலப்படுத்துறது என்ன அர்த்தம்? அவங்க கேவலப்படுத்துறதுக்கு அல்லாஹ் கொடுக்குற கூலி. வயமுத்துகும், அதாவது என்னது? வயும்ஹில்ஹும், என்னது? எமுத்துகும் என்னது? வ யும்ஹில்ஹும், அவர்களை விட்டு விடுகிறான் அல்லாஹ். அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ்? அவங்கள விட்டு விடுகிறான். ஃபி துகுயானிஹிம், என்னது? இல்லை இல்லை ஆமாம், ஃபி துகுயானிஹிம், அவருடைய பி தஜாவசுகும் ஹத்த, அவங்களுடைய எல்லையை அவங்க கடக்கிறத கொண்டு. ஃபில் குஃப்ரி, நீ குஃபுரில் நிராகரிப்பில் நீ எந்த அளவுக்கு தான் நீயும் போகிற பார்ப்போம் அவ்வளோ நல்லா சொல்லும். சரியா? எகுமகுன், அதாவது எத்த ரத்ததூண தகையுரா, என்னது? அவர்கள் தயங்குகிறார்கள், குழப்பத்தை ஏற்படுத்த என்ன செய்கிறாங்க அவங்க? அதாவது கபோதிகளாக ஆகிறாங்கன்னு அர்த்தம். அவருடைய நிலை என்னது? அதாவது ஆக்சுவலாக எத்த ரத்த தூண அப்படின்னா என்னது? தயங்குறாங்கன்னு அர்த்தம். அது தகையுருனா குழப்பம் ஏற்படுது, குழப்பம். ஆனால் இந்த இடத்துல என்ன அர்த்தம்? குருடராக கபோதிகளாக என்னது? அதாவது தங்களுடைய வாழ்க்கையை அடுத்து என்ன செய்யணும் தயங்குவாங்களா இல்லையா? ஐயோ இனிமேல் இப்படி செஞ்சுட்டோமே. இப்போ தான் ஒருத்தர் தப்பு செய்கிறான், ஒரு தப்பு, அந்த தப்பு யார்கிட்டையும் மாட்டலை, யார்கிட்டையும் என்ன செய்யலை, மாட்டல. சரி அப்பாடா நம்ம தப்பு யார்கிட்டையும் மாட்டலை அப்படின்னு சொல்லி திரும்பி அதே தப்பை செய்கிறான். திரும்பி அப்பயும் மாட்டலை பையன் மூணாவது செய்கிறான், அதே தப்பு தான். அப்போ என்ன செய்யலை? ஏ சந்தோஷம். நாலாவது தப்பு செய்கிறான், அப்பையும் மாட்டலை பையன். அஞ்சாவது தப்பு செய்கிறப்ப மாட்டுறான், சிக்கிறான். என்ன செய்கிறான்? அப்போ ஆறாவது செய்வானா? லேசாக சிக்குனா செய்வான். யாராவது லேசாக பார்த்துட்டு இனிமேல் செய்யாரா அப்படின்னு மறைமுகமாக கண்டிச்சு போயிட்டாங்கன்னா செய்வான். ஆறாவது தப்பு செய்கிறப்ப சபையில் மக்களுக்கு மத்தியில் பெருசாக தெரிஞ்ச பின்னாடி அடுத்த தப்பு செய்வானா? அதான் தகையுரா, தயங்குவான். ரத்ததுனை தயங்குவான். எதுக்கு? குழப்பமா, அப்படி குழம்பி போவான் அவன். இனிமேல் நம்ம செய்யக்கூடாது, நம்ம இப்படி மாட்டிட்டோம் அப்படின்னு என்ன செய்வான் அவன்? குழம்பி போவான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். ஹால் அந்த நிலையில் அந்த நிலைக்கு அந்த நிலைக்கு என்ன செய்யப்படுவான்? தள்ளப்பட்டுருவான். உலாய்க்க அவர்கள் உலாய்க்க இல்லது இஸ்தருலாத்த பில் ஹுதா, ஐயோ அப்படின்னா இஸ்தபுதலுஹா பிஹி, இதை கொண்டு அதை மாற்றிக்கிட்டாங்க.
நேர்வழியை கொண்டு லலாலத்தை மாற்றிக்கொண்டார்கள். ஃபமா ரபிகத் திஜாரத்துஹும், அவருடைய வியாபாரம் லாபம் பெறவில்லை. ஐநானதே மா ரபிகு ஃபீஹா, அதில் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? லாபம் பெற மாட்டார்கள். பல் மாறாக ஹசீரு என்ன செய்வாங்க? கை சேதப்படுறது. ஹசரானது கை சேதப்படுவாங்க. லி மசீரிஹிம், அவர்களுடைய விதியை நினைச்சு என்ன செய்வாங்க? கிளப்பிடுவாங்க. என்ன விதி? இளன்னாரில் அப்பதா, நிலையான நித்தியமான அந்த நரகம்.
நித்தியம்.
அபதா, அபதான்னு சொல்கிறோம்ல, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிலையான சொர்க்கம் சொல்கிறோமா இல்லையா? அதில் தான் அப்பதா, நிலையான நரகம், நிலையான நரகம். சரிங்களா? நிலையான நரகத்தின் பக்கம் அவர்கள் திரும்புவதை, அந்த நிலையான நரகத்தின் பக்கம் அவருடைய விதியை நினைச்சவங்க என்ன செய்வாங்க? கை சேதப்படுவாங்க. அலைஹிம், அவர்கள் மீது ஏற்படுவது. உமா கானு முகத்ததீன் ஃபீமா ஃபாயிலு, அவர்கள் இப்படி செய்கிறதுனால அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? நேர்வழி பெற்றவர்களாக ஆக மாட்டார்கள் என்பதாக என்ன செய்யலாம் அல்லாஹு தாலா சொல்றான். புரிஞ்சா? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.